தயிர் பாக்கெட்டை இனிமேல் தூக்கி போடாதீங்க. பாத்ரூம் உப்பு கரையை அசால்ட்டா நீக்கிடுதே. வீட்டில் சுத்தம் செய்ய பலர் அடிக்கடி பலவிதமான கெமிக்கல் கிளீனர்களை பயன்படுத்துவார்கள். ஆனால் நம் வீட்டிலேயே கிடைக்கும் ஒரு சின்ன பொருள் பாத்ரூம்ல படியும் கடினமான உப்பு கரைகளை கூட எளிதாக அகற்றும் என்பதை பலர் அறியவே மாட்டார்கள். அதுதான் தயிர் பாக்கெட். கடையில் வாங்கிய தயிரை எடுத்த பிறகு பாக்கெட்டில் ஒட்டி கிடக்கும் அந்த மீதியான தயிர் தான் இங்கே முக்கியம். அதை பெரும்பாலும் நாமே குப்பையிலே போட்டு விடுவோம். ஆனால் அந்த சின்ன தயிர் தடவுகளுக்கு இருக்கும் லாக்டிக் ஆசிட் பாத்ரூம் டைல்ஸில் உருவாகும் வெள்ளை பழுப்பு நிற உப்பு கரைகளை கரைக்க ஒரு சிறந்த இயற்கை அமிலம். பாத்ரூம்ல தண்ணீர் அடிக்கடி படுவதால் தான் இந்த உப்பு கரைகள் உருவாகும். எவ்வளவு சுத்தம் செய்தாலும் சில கரைகள் பிடிவாதமாக இருந்து பிரகாசத்தை கெடுத்துவிடும். அப்படிப்பட்ட இடங்களில் தயிர் பாக்கெட்டை வெட்டி உள்ளே ஒட்டி கிடக்கும் தயிரை நேராக அந்த கரை இருந்த இடத்திலே தேய்த்தால் போதும். சில நிமிடங்கள் வைக்க பின்னர் தண்ணீரால் நன்றாக கழுவினால் டைல்ஸ் புதுசு மாதிரி பிரகாசிக்கும். இதற்கு எவ்வித கெமிக்கல் வாசனையும் இல்லை, தோலுக்கு பாதிப்பும் இல்லை. வீணாக போகும் பாக்கெட்டும் ஒரு பயனுள்ள சுத்திகரிப்பாக மாறிவிடுகிறது. இது குறிப்பாக பாத்ரூம் சுவர் டைல்ஸ், குழாய் சுற்று பகுதிகள், மூலைகள் போன்ற இடங்களில் படியும் உப்பு கரைகளுக்கு மிகவும் பயனான ஒரு வழி. ஆனால் தேய்த்த பிறகு அவசியம் தண்ணீரால் நன்றாக கழுவ வேண்டும். அப்போதுதான் உண்மையான மினுமினுப்பு தெரியும். இது போன்ற சின்ன வீட்டு குறிப்புகள் தினசரி சுத்தம் செய்வதை எளிதாக்குவது இல்லாமல் நம் வீட்டு பொருட்களிலேயே முழுமையாக பயன்படுத்தும் ஒரு நல்ல பழக்கத்தையும் உருவாக்கும்.